ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மொச்சப்பயிறு வெண்டைக்காய் போட்ட புளிக்குழம்பு காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மொச்சப்பயிறு எடுத்து நான் வாஷ் பண்ணிக்கிட்டேன், ஒரே ஒரு வாஷ் லைட்டாக. அடுத்து புளி தேவையான அளவு எடுத்துக்கலாம். மீடியம் புளிப்பு உள்ள புளி எலுமிச்சை அளவு நான் எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு தடவை லைட்டாக வாஷ் பண்ண மொச்சப்பயிரை வறுத்துக்கலாம். அது ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்ல, மீடியம் ஃப்ளேமில் அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு அங்கங்கே அங்கங்கே புள்ளி புள்ளியாக இருக்க அளவுக்கு மட்டும் லைட்டாக கரெக்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அதை நான் குக்கரில் போட்டு வேக விட்டுக்கிறேன். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து அதை மூடி வேக விட்டுருவோம். நெக்ஸ்ட்டு வெண்டைக்காய் ஒரு ஆறு ஏழு வெண்டைக்காய் மட்டும் நான் எடுத்திருக்கேன் இதுக்கு. ஏன்னா மொச்சப்பயிரும் நம்ம சேர்க்குறதுனால நான் கொஞ்சமாக வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இது அந்த பிசு பிசுப்பு தன்மை போகணும் அப்படிங்கிறதுனால நம்ம வறுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு குழம்புக்கு ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம எடுத்துக்கலாம். புளிக்குழம்பு அப்படிங்கிறதுனால வெந்தயம் சோம்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை சேர்க்கணும். அடுத்து காஞ்ச மிளகாய் ரெண்டு மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நான் எடுத்துருக்கேன், கட் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு சேர்த்து வதங்க விடலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பூண்டும் நிறைய போட்டோம்னா இந்த மாதிரி ஆயில் நிறையா ஊற்றி செய்கிற குழம்புல வந்து இந்த சின்ன வெங்காயம் பூண்டு நிறைய போட்டு நல்லா வேக விட்டு பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் அப்படின்னா நான் மூணு தக்காளி வந்து இதில் சேர்க்க போகிறேன். ஏன்னா இது தக்காளி வந்து அந்த தக்காளியோட இனிப்பு இந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். மூணு தக்காளியை பாதியாக கட் பண்ணியிருக்கேன். இதை கையால் நசுக்கி நான் போட்டிருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணணும் அப்படிலாம் தேவையில்லை. ஏன்னா இது எப்படினாலும் நம்ம மசிஞ்சு வேக விட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். மஞ்சள் தூள் சேர்த்து வேக விடுறோம். மூடி போட்டு வேக விடலாம். அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு திரும்ப மூடி வச்சு நல்லா வேக விடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா வெந்திருக்கு. அடுத்து நம்ம வந்து ஆல்ரெடி வெண்டைக்காவை லைட்டாக வறுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
வெண்டைக்காய் சேர்த்தாச்சு. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அதுக்கப்புறம் நம்ம மொச்சப்பயிறு இதில் சேர்க்கணும். மொச்சப்பயிறு குக்கரில் போட்டு நான் வேக வச்சுட்டேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மொச்சப்பயிறு நல்லா வெந்திருக்கு. அங்கங்கே லைட்டாக ஒன்று ஓப்பன் ஆகிருக்க அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி வேக வேகிற அளவுக்கு வேக விட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதோட இந்த குழம்புல உள்ள இனிப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் மிக்ஸ் ஆகி அந்த பருப்பு அதெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன்னா, அடுத்து மல்லித்தூள் மல்லித்தூள் அதாவது தனியாத்தூள், அது ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடினா மூணு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மல்லித்தூளில் சீரகம், சோம்பு, மிளகு, கடலைப்பருப்பு, மஞ்சள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்கல. அரைக்கும் போதே, அதாவது ஒரு கிலோ மல்லி அப்படின்னா நூறு கிராம் ஐம்பது கிராம் அந்த அளவுக்கு மற்றதெல்லாம் சேர்த்துருக்கேன். புளி அதே மாதிரி ஊற வச்ச புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு பார்த்து உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மொச்சப்பயிறு சேர்த்துருக்கிறதுனால பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நான் உப்பு சேர்க்குறேன். மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பராக நல்லா வெந்து பருப்பெல்லாம் நல்லா வெந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மொச்சப்பயிறு வெண்டைக்காய் குழம்பு ரெடி.